இருக்கோம் அப்படின்னா மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த மரவள்ளி கிழங்குல இது நாங்கள் எங்கள் ஊரில் வந்து கம்பு கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து இன்னைக்கு நான் வந்து புட்டு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். எப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, அதனால நமக்கு போதும், இந்த நாலு கிழங்குமே போதும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து நல்லா தோலை வந்து எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். இது வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இது அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து தோல் வந்து முழுசாக வச்சு எடுத்தோம்னா தான் நம்ம வந்து அதை சீவுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். தோலை நல்லா எடுத்து கிழங்கு எல்லாமே வந்து தோலை எடுத்தாச்சு. இனி நம்ம வந்து இதை வந்து இந்த சீவலில் வந்து நம்ம சீவணும். சீவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் உள்ள பால் வந்து எடுத்துடணும். எடுத்துக்கிட்டு தான் நம்ம வந்து புட்டு வந்து இதை அவிக்கணும். கொஞ்சம் சீவுறதுக்கு கஷ்டம்தான், ஆனால் வந்து புட்டு அவிச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சீவி எடுக்கும்போது கிழங்கு நம்ம இப்போ வந்து சீவி எடுத்தாச்சு. சீவினதுக்கு அப்புறம் வந்து இப்படி நம்ம வந்து ரவுண்டாக பண்ணிக்கணும். ரவுண்டாக பண்ணாதான் நம்ம கைக்குள்ளாடி அப்படியே நிற்கும். பண்ணிட்டு இதில் வந்து அந்த பால் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் இப்படி புழிஞ்சு எடுக்கு, ரொம்பவே இது வரும். இதை வந்து புழிஞ்சு எடுத்துட்டு போதும், ரொம்ப புளிய வேண்டாம், கொஞ்சம் இன்னும் மரவள்ளி கிழங்கு இல்லை, இப்படி ரவுண்டாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி அந்த பால் அப்படியே வந்துடும். கொஞ்சம் நம்ம கை ரொம்ப டைட் பண்ண வேண்டாம், லைட்டாக வந்து டைட் பண்ணால் போதும். எடுத்துட்டு இப்படியே உதிர்த்திட்டு நம்ம இப்போ வந்து தேவையானது எல்லாமே வந்து எடுத்தாச்சு. இனி இதுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் வந்து சால்ட்டு செம்ம சேர்த்துக்கலாம். சால்ட் ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ஏன்னா நம்ம வந்து சீ துருவினதுனால சால்ட் ரொம்ப இது பண்ணாது. கொஞ்சம் போட்டால் போதும். லைட்டாக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து நம்ம புட்டெல்லாம் வைப்போம்ல, அதில் தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். கிழங்கு ரொம்பவே வந்து சாப்பிட்றதுக்கும் அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் புட்டு. ஏன்னா நல்லா துருவுனதுனால பீஸ் பீஸாக இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் வீட்டிலலாம் வந்து புட்டு அவிப்போம்ல, அதே மாதிரி தான் சில்லு போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ இது வந்து கொஞ்சம் தேங்காய், ஃபஸ்ட்டு வந்து தேங்காய், தேங்காய்க்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கிழங்கு, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் கிழங்கு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் கிழங்கு வச்சுட்டு என்னை வந்து நம்ம வேக வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சிட்டோம்னா கிழங்கு புட்டு ரெடி ஆயிரும். இப்போ வந்து கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து கிழங்கு ரெடி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணால் இந்த மாதிரி கை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆவி போகிறது வந்து நமக்கு வந்து தெரியும். கையில் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்போ அந்த ஆவி போயிடுச்சு அப்படின்னாலே கிழங்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து இதை இனி புட்டு இந்த குழல் இருக்குல்ல, இதுலேருந்து நம்ம வெளியே எடுக்கலாம். புட்டு வந்துடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு? ஓகே, நம்ம இனி வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது கூட கொஞ்சம் நம்ம சர்க்கரை போட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும். ராவாவே சாப்பிட நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் த சர்க்கரை தூவி சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும். சூடு ரொம்பவே நல்லா இருக்கு. கிழங்கு நல்லா வெந்திருக்கு கிழங்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் மீட்.